ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி 2.5ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். மதி தனது அடுக்கு மாடி குடியிருப்பை வழங்கும் போது வைப்புத் தொகையாக அதன் மதிப்பில் 10இல் ஒரு பங்கை செலுத்தினார் எனில் வைப்புத் தொகையின் சதவீதம் காண்கன்னு கேட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பின்னமாக எழுதிட்டு அதுக்கப்புறம் சதவீதம்னா 100% பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், மதி செலுத்திய வைப்புத்தொகை பார்த்தீங்கன்னா 10இல் ஒரு பங்கு. அப்போது இது பின்னமாக எழுதணும்னா
হলে মনে হয় একটু দরকার হতে পারে।
வைப்புத்தொகையின் பின்னம். அப்போ பின்னம்னா 10ல் ஒரு பங்குனா 10 முழு, அதில் ஒரு பங்குனா மேலே வரும். அப்போ புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 100% பெருக்கிடணும். அப்போது வைப்பு தொகையின் சதவீதம்னா 1/10 பெருக்கல் 100%. அப்போ பாருங்க, பைத் பைத் 100, ஓர் பைத் பைத்துன்னு வரும். அப்போ என்ன மீறுது? 10%. அப்போ இதோட சதவீதம் பார்த்தீங்கன்னா 10%. அப்போது தேர்ஃபோர் வைப்பு தொகையின் சதவீதம் வீதம் is equal to 10%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.